தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். புதியதொரு மாதம், மே மாதத்தினுடைய முதலாம் நாள். இன்றைய நாளிலே தொழிலாளர்களுடைய பாதுகாவலராகிய புனித ஜோசேப்புக்கு விழா எடுக்கிற நாள், எங்களுடைய தொழில்களுக்காக மன்றாடுகிற நாளாக இருக்கிறது. ஆண்டவரே, நீரும் தொழில்களை மதிக்க வாய்ப்பளித்திருக்கிறீர். நீர் 6 நாட்கள் உம்முடைய படைப்புகளை திட்டமிட்டு படைத்தீர். எங்களுடைய அன்றாட நாட்களிலும் நேரங்களிலும் வாரங்களிலும் மாதங்களிலும் நாங்கள் உம்முடைய பணிகளை நல்ல முறையில் நிறைவேற்ற கருள் வேண்டுகின்றோம். இந்த தொழில் என்பது எங்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு மிகவும் ஒரு அவசியமான ஒன்றாக தந்திருக்கிறீர். செய்யும் தொழிலே தெய்வம் என்று நாங்கள் பேணுகிறோம். ஆகவே ஆண்டவரே, அந்த தொழில்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் நல் மனதோடு மதிக்கிற அருளை எமக்கு தர வேண்டுகிறோம். இந்த தொழில்கள் ரீதியாக எம் மத்தியில் உருவாக்கப்பட்டிருக்கிற சாதிய அமைப்புகளை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். அதனால் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அதிலிருந்து விடுதலை பெறவும், தொழில்களை கொண்டு பிறரை மதிப்பிடாமல் ஒதுக்கி வைக்காமல் உம்முடைய அன்பை அனைவரோடும் பகிருகிற அருளை எமக்கு தந்திட உம்மை மன்றாடுகிறோம். தெய்வமே, நீர்தாமே எங்களோடு அருகிருந்து வழிநடத்த வேண்டுகிறோம். இன்றைய நாள் பூராக உம்மோடு இருந்தருளும். இந்த தொழில்களற்றிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நல்ல தொழில் வாய்ப்புகளை கொடுத்தருள வேண்டுகிறோம். வாழ்விலே முன்னேற்றம் காண இந்த முயற்சிகளை நாங்கள் பயன்படுத்த மக்கருள் தர வேண்டுகிறோம். நம்மோடு கூடவே இருந்தமை ஆசீர்வதியும் தெய்வமே. ஆமேன்.